எல்லாருக்கும் மாலை வணக்கம் இப்பதான் நம்ம பிரஸ் மீட் போது பேசணும் எப்பயுமே வந்து ஒரு நல்ல படம் நம்ம ஜெனவினா ஆனஸ்டா ஒரு ரசிக்கிற வகையில பண்ணிட்டா மீடியா வந்து அதை எப்படியாவது கொண்டு போய் சேர்த்துருவாங்க ஸோ என்னுடைய முதல் நன்றி உங்க எல்லாருக்கும் இந்த படத்தை ரொம்ப நல்லா அழகா ஜனக மத்தியில கொண்டு போய் சேர்த்ததுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் அது மூணாவது முறை சொல்றேன்னு நினைக்கிறேன் முதல்ல குட் நைட்டுக்கு சொன்னேன் இப்போ அப்புறம் லவ்வருக்கு சொன்னேன் இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலிக்காக ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு நெகிழ்வான ஒரு இடத்துலதான் இந்த நன்றி நான் சொல்லியிருக்கேன் ஏன்னா நம்ம வந்து நிறைய காம்படிஷனோட வந்தோம் நிறையா ஜெயிக்கிறதுக்கான ஒரு சேலஞ்சஸ் இருந்தது பட் அதையும் தாண்டி மக்கள் வந்து இன்னைக்கு ஒரு புன்னகையோட இந்த படம் பார்த்துட்டு போகிறது ஏன்னா வந்து முதல் நாள்லேயே எங்களால் அது உணர முடிஞ்சது ரெண்டாவது நாள்லயே வந்து ரொம்ப படத்தை பற்றி நிறைய பேசுனாங்க ஸோ உங்கள் சப்போர்ட் இன்றியமையாது என்றைக்குமே அதுக்கு என்னுடைய நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் முதல்ல இந்த வாட்டி நான் ட்ராயிங் பண்ண நினைக்கிறது என்னோட அசிஸ்டன்ட் சபரி எனக்காக மிக்ஸ் பண்ண அஸ்வின் அண்டு என்னோட என்டையர் டீம் ஆஃப் மியூசிஷியன்ஸ் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா இந்த படத்துக்கு அவங்க கொடுத்த லவ் வந்து ரொம்ப ஸ்பெஷல் அபிக்கு தெரியும்னு நினைக்கிறேன் ஹெஸ் மெட் எவ்ரி மியூசியன் வர்ஸ் வொர்க் டான் திஸ் எல்லா படத்துக்கும் அதே ஒரு சின்சியரிட்டி தான் அதோ அதே அதே நேர்த்தியோட தான் நம்ம பண்றோம் பட் சில படங்கள் வந்து ரொம்ப நமக்கு பிடிச்சிரும் எல்லாரும் ஃபேன்ஸா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது ஏன்னா படம் மியூசிக் போடுற லெவல்ல வந்து அது கடைசியா எப்படி இருக்குன்னு தெரியாது ஸோ அதனால அவ்வளோ ஒரு லவ்வை வந்து கமாண்ட் பண்ணிச்சு இந்த படம் ஸோ அதனால அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் ராப்பகல் பார்க்காம சோறு தண்ணி இல்லாம உழைச்சதுக்கு நான் நின்று பேசுறேன் பட் அவங்க இங்க இல்லை அடுத்த வேலையை பாக்க போயிட்டாங்க ஸோ அவங்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் யுவராஜ் பிரதர் மகேஷ் பிரதர் உங்க ரெண்டு பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நீங்க ஜெயிக்கணும் அப்படின்றது வந்து என்னுடைய அதாவது ஒரு என்ன சொல்றது உங்களுக்கு அது இருக்கோ இல்லையோ எனக்கு உங்களோட அது அதிகமா இருக்கு சோ நீங்க ஜெயிக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா முதல் படம் வந்து எவ்வளவு சேலஞ்சஸ்க்கு நடுவில் எவ்வளவு கஷ்டத்துல நீங்க அதை மவுண்ட் பண்ணி அதை ஜெயிச்ச போது நம்ம என்ன உணர்ந்தோமோ அதோட ஒரு மூணு மடங்கு இன்னைக்கு உணர முடியுது வெளிநாடுகள்லயும் வந்து இப்படி ஒரு படம் எல்லாருமே அங்கேருந்து கால் பண்ணி நிறைய பேரு ஏன்னா சில படங்கள் நல்ல படங்கள் வந்து வெளிநாட்டுல வந்து எப்ப ரிலீஸ் ஆகும் இப்ப ஆகுமா அப்புறம் ஆகுமான் எல்லாம் கேட்பாங்க பட் இந்த வாட்டி அந்த மாதிரி எந்த கேள்விகளுமே இல்லை எல்லாம் படம் சூப்பரா இருக்குன்னு போன் பண்ணி சொன்னாங்க அது மட்டும்தான் காதுல கேட்க முடிஞ்சது சோ அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஐ திங்க் யூ கைஸ் டிசர்வ் மோர் அதாவது இந்த தமிழ் சினிமாங்கிற மரத்துல ஒரு புது கிளை ரொம்ப ஸ்ட்ராங்கா மலைச்சிக்கிட்டு இருக்கு ஸோ இது இன்னும் நல்ல நிறைய இயக்குனர்களுக்கு நல்ல டெக்னீஷியனுக்கு இன்னும் நிறைய வாய்ப்பு கொடுத்து ஒரு நல்ல எக்கானமியா அது மாறணும் ஒரு இக்கோசிஸ்டமா மாறணும்ன்றது கேட்டுக்கிறேன் அவர் பேசணும்னா மட்டும் எடிட் பண்ண தெரியாது எடிட் பண்ணிடுவாரு பயங்கர ஒரு ஒரு ரொம்ப கச்சிதமா விஷயத்த ரொம்ப அழகா இது பண்ணக்கூடிய ஒரு டேலண்ட் பயங்கர யூனிக் இப்போ பாருங்க ரிலீஸ் ஆக போற எல்லா படத்துக்கும் அவர் தான் எடிட்டரு இந்த மாதம் அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதம் எல்லாமே ஆனால் தான் பரத்துக்கு ரொம்ப ப்ரெஷர் ஆயிடுச்சு ஏன்னா எல்லா படத்துலயும் வந்து ஒரு அந்த ஒரு முக்கியமான ஒரு இடத்த இது பண்ணி அந்த ஸ்டோரி டெல்லிங்காக அந்த படத்தை மாத்திரத்துக்காக அவர் பண்ணுற முயற்சியெல்லாம் பார்க்க முடிஞ்சது ரொம்ப சச்ச டேலண்டட் எடிட்டர் இன்னும் வந்து உங்களுக்கு நிம்மதி இல்லாமல் நீங்கள் இதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸோட பிஸியா இருக்கணும்னு ஆண்ட வேண்டிக்கிறேன் அபி என்ன சொல்றது அபியை பத்தி இனிமேல் பிடிக்கவே முடியாது அபிய அவ்வளோ சந்தோஷமா இருக்கு ஏன்னா வந்து ஒரு ஒரு வெற்றி படத்தை கொடுக்கறது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டேரக்டர் வந்து ஹிட் படம் கொடுத்துடலாம் ஒரு ஃபர்ஸ்ட் டேரக்டர் வந்து ஒரு ஒரு கவனத்தை ஈர்க்கிற மாதிரி ஒரு படம் பண்ணிடலாம் ஆனா இப்படிப்பட்ட ஒரு வெற்றி படத்தை இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ்டான இவ்வளவு பெரிய ஸ்டார்ஸை வச்சு பண்றது அதுவும் இந்த வயசுல வந்து எக்ஸப்ஷனல் தம்பி நீ ஜெயிச்சிட்ட சோ இனிமே இனிவே மடியில கனம் இல்ல வழியில பயம் இல்ல சோ இன்னும் மேல மேல வெற்றி பெற வார்த்தைகள் என்னோட வார்த்தைகள் அண்ட் வெரி ஸ்பெஷல் டு ஹேவ் சிம்ரன் மேம் இங்கே இந்த இடத்துல ஏன்னா அந்த கேரக்டர் வந்து நான் நரேஷன் போது கேட்டேன் அந்த கேரக்டருடைய வந்து அவங்களுக்கு அவளங்களுக்கு ஒரு ரோல் இருந்தது படத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அப்புறம் ஐ வாஸ்வைட் சர்ப்ரைஸ்ட் சிமரன் நாம் அந்த ரோலில் பண்றாங்க அப்படின்னா உடனே எனக்கு ஆஸ் அ நான் ஒரு ஃபேனாக வந்து ரொம்ப எக்ஸைட் ஆனேன் பட் அவங்க அந்த படத்துல அந்த கேரக்டருக்கு கொண்டு வந்த அந்த லெஜ்டிமசி அந்த என்ன சொல்ல ஆல்ரெடி கணத்திலிருந்து தமிட்டாலும் அவங்களோட பர்ஃபாமன்ஸ் வந்து ஒன் ஆஃப் த மோஸ்ட் உச்சுட்டாங்க ஏன்னா நம்ம கூட பேசணும் ஃபோன்ல திரும்ப அந்த பொண்ணு கிடச்ச உடனே அவங்க வந்து ரொம்ப நேரம் அவங்க பேசாமல் திட்ட ஆரமிச்சிடுவாங்க உடனே நான் என்ன குறை வச்சிருக்கேன் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி அந்த சீனை ரீசெண்டாக கூட நான் பார்த்தேன் அது ஒரு அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மர் வந்து இந்த மாதிரி ஒரு ரோல் பண்ணால் என்ன ஒரு பெரிய ஒரு இம்பேக்ட் அந்த படத்தில் இருக்குன்றது வந்து இதுக்கு ஒரு அத்தாட்சி மேம் ரொம்ப ரொம்ப லைக் உங்களை மாதிரி ஒரு லெஜெண்ட் வந்து அவங்களுக்கு மியூசிக் போடுறதுனா ஐ நெவர் தாட் தட் ஐல் மேக் மியூசிக் ஃபார் யூ ஐ ஐ கன்சிடர் இட் அன் ஆனர் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பீங் பார்ட் ஆஃப் திஸ் ஃபில்ம் அண்டு சசி சார் சார் நீங்கள் ஒரு இப்போ ஒரு அண்ணன் ஆயிட்டீங்க சோ அதனால நான் என்னோட அண்ணனை பத்தி பெருமையா பேச முடியாது இருந்தாலும் அவரோட இந்த சினிமா பயணத்துக்கான ஒரு சரியான அங்கீகாரத்தை இந்த படம் கொடுத்துருக்குன்னு நான் நம்புறேன் ஏன்னா வந்து அவர் முதல் படத்தை இயக்கும்போது நிறைய பேசும்பொழுது ஒரு விஷயத்த நம்ம பார்த்து ரொம்ப ரசிச்சிருவோம் அப்பா அசால்ட் பண்ணிட்டாங்கன்னு நினைப்போம் ஆனா அதுக்கு பின்னாடி எவ்வளவு உழைப்பு இருக்கு எவ்வளவு கஷ்டம்ன்றதெல்லாம் பேசும்போது தெரியுது ஆக்சுவலா சினிமால ஜெயிச்சு ஜெயிக்கிறது கூட ஓகே ஒரு உங்களோட பீரியட் அவங்களோட பீரியட்னு சொல்லுவாங்க அஞ்சு வருஷத்துக்கு அவர் இருந்தார் அப்புறம் காணும்பாங்க சினிமாவில் நிலைச்சு நிற்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்க ஏன்னா பெரிய பெரிய ரொம்ப டேலண்டடாக இருக்கிறவங்களுடைய கதையெல்லாம் போய் பார்த்தா அவங்க சில பீரியடில் இருந்திருக்காங்க சில பீரியடில் இல்லை திடீர்னு ஒரே வருஷத்தில் காணாமல் போயிட்டாங்க இப்பெல்லாம் சொல்கிறாங்க ஆனால் ஒரு சினிமாவில் எல்லாத்தையும் நிலச்சி நிற்கிறதுக்கு ஒன்றே ஒன்று மட்டும்தான் போதும் குணம் நல்ல குணம் நல்ல மனசு டேலண்ட்டை தாண்டி அதை வந்து நான் உணர்ந்திருக்கேன் அவரோட பேசும்போது அவரோட சின்ன சின்ன அக்கறையில சப்போஸ் ஏதாவது நம்மளுக்கு ஏதாவது மற்றவங்க கிட்ட ஏதாவது பேசும்போது கூட அவர் நம்ம இதாக வந்து ஒரு ஆறுதல் பண்ணுவார் அதனாலதான் அந்த கேரக்டர் நின்னது அண்ட் அந்த ரமேஷ் வந்து கடைசியில பேசுற டைலாக் தான் பொருத்தமான டைலாக் ஒண்ணு பணத்துக்காக யாராவது பின்னாடி வருவாங்க இல்ல பவருக்காக வருவாங்க அவர்கிட்ட ரெண்டுமே இருக்கு போதிய அளவு ஆனா அதையும் தாண்டி அவரோட மனசுக்காக தான் எல்லாருமே வராங்கன்று நான் நினைக்கிறேன் சோ சசி சார் தேங்க்யூ ஸோ மச் இது வந்து ஒரு ட்ரீம் கொலாபு நான் முதல் முதல்ல ஏதாவது பண்ணால் அது ரொம்ப ஸ்பெஷலான விஷயமா இருக்குன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் இன்னைக்கு அந்த மேலே தான் நிற்கிறோம் வெற்றி ரொம்ப ரொம்ப நன்றி சார் அவரு பக்ஸையா நாங்கள் அப்பப்போ வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ணுற ஸ்டுடியோவில் டப்பிங் வருவாரு நான் எதோ டாபிக்ஸ்லாம் பேசுவோம் ஆனால் ஒர்க்கு பற்றி இது வரைக்கும் பேசினதே இல்லை அவரோட பயங்கர ஃபேன் நான் எல்லா படத்துலையுமே நான் ரொம்ப ரசிச்சு அவரோட ஒர்க்கு என்ஜாய் பண்ணி பார்த்துருக்கேன் ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி இந்த படத்தில் இருந்ததுக்கு உங்களுக்கு இன்ட்ரோ மியூசிக்லாம் போட்டிருந்தோம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது ஸோ சந்தோஷம் அண்டு அவங்க சிரிப்பாலே எல்லாரையும் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டாங்க அந்த அந்த ஒரு சீக்வென்ஸில் ஆக்சுவலாக அந்த சீக்வென்ஸ்க்கு மியூசிக் பண்ணுறது பயங்கரம் என்ஜாய் பண்ணோம் அந்த இடத்துல பாபு சாரும் நீங்களும் பண்ண அந்த காமெடி சீன் வந்து ரொம்ப ரொம்ப எவ்ரி டைம் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்ப்போம் பொதுவாக வந்து மியூசிக் போது நம்மளுக்கு படம் சாச்சுரேட் ஆகிடும் ஆனால் இது வரைக்கும் நான் டூரிஸ்ட் ஃபேமிலி தேட்டரில் ஒரு நாலஞ்சு வாட்டி பார்த்துட்டேன் ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் வரும்பொழுது அப்படியே பாமா மின்னல் அந்த மாதிரி இருக்குது ஸோ எல்லாருமே ரொம்ப தே அரங்கமே அதிருது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இது வந்து ஒரு ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் வரது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்புறம் அந்த குட்டி ஆட்டம்பாம் கமலேஷ் ரொம்ப ரொம்ப பெரியாள வருவான் அந்த பையன் அவன் பார்க்க குழந்தை மாதிரி தான் இருக்கான் ரொம்ப விவரமான ஆள் தான் இருக்கான் எல்லாம் புரியுது ஆனால் அவன் குழந்தைன்ற அந்த ஒரு இதையும் மெயின்டைன் பண்றான் ரொம்ப புத்திசாலியா இருக்கான் ஐ காட் வில் பிளஸ் கிரேட் கிரேட் திங்ஸ் இன் லைஃப் அண்ட் கடைசியா போறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைய படங்கள் வரும் மில்லியன் டாலர்ல இருந்து எம்ஆர்பில இருந்து இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய படங்கள் வரும் என்னோட கருத்து என்னன்னா இப்ப கதை இருக்கிற படம்னா சின்ன படம் கதையே இல்லாமல் கேளிக்கையாக மட்டுமே இருக்கிறது பெரிய படம்ன்ற நிலைமை மாறி சின்ன கதைகள் பெரிய கதைகளாக மாறி பெரிய கதைகள் பெரிய படங்களாக மாறணும் அது மூலமாக எல்லாருமே அந்த படத்துக்கு சரியான கதாபாத்திரமாக இருக்கிற எல்லாருமே ஒரு ஸ்டார்டம் கண்டிப்பாக டேஸ்ட் பண்ண வைக்கும் இந்த மில்லியன் டாலர் பிக்சர்ஸ் அப்படின்னு சொல்கிறத வந்து என்னோட கடமைன்னு நினைக்கிறேன் ஸோ ஒன்ஸ் அகெயின் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஆல் யூர் சப்போர்ட் இதே மாதிரி தொடர்ந்து எங்களுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்கணும் நாங்களும் இதே மாதிரி உங்களை டிஸப்பாயின்ட் பண்ணாமல் எங்களுடைய முழு என்ன சொல்கிறது தன்மையோட நம்ம எல்லா படத்தையும் நாம் கிரியேட் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லி விடைபெறுனேன் நன்றி வணக்கம்